இப்போ பாருங்க, இப்போ ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எண்ணி துணிக கருமம், கருமம்னா செயல், கர்மம்னா என்னது? செயல். எண்ணி துணிக கருமம், எந்த செயலை செய்வதாலும் துணிந்து செய்க. ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா துணிச்சலோட அந்த செயல்ல இறங்குங்க. துணிந்த பின், துணிந்த பின்னா என்னது? அதாவது அந்த செயலை செய்ய ஆரம்பிச்ச பின்னாடி எண்ணுவம் சிந்திச்சா என்பது இழுக்கு. அதுக்கு குட் இழுக்குன்னா குற்றம் உண்டாகும். எப்ப குற்றமாகும்? எந்த செயலை நன்கு எண்ணி துணிக கர்மம், எந்த செயலை செய்தாலும் நன்கு சிந்தித்த பின் செய்யணும். துணிந்த பின், செயலை தொடங்கிய பின் அந்த செயலை பத்தி எண்ணி பார்க்கிறதுங்கிறது குற்றத்தை ஏற்படுத்தும். எண்ணி துணிக கர்மம், துணிந்து எந்த செயலையும் செய்யணும். அதாவது துணிந்துனா அதாவது என்னன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசனை பண்ணி, அதாவது அந்த செயலை பற்றி நல்லா சிந்திச்சு கரெக்டாக வந்து, அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணாலும் நீங்கள் சிந்திச்சு அந்த செயலை ப செயலை ஆரம்பிங்க. ஒரு கடையே தொடங்குறீங்க, அந்த கடையை தொடங்குறதுக்கு நிறைய விஷயங்களை சிந்திச்சு ஆரம்பிங்க. அதே இது அந்த செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ வந்து ஒரு பரீட்சைக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை தொடங்கிட்டீங்க. தொடங்கினோடனே இந்த நேரத்தில் படிக்கிறதா, இப்போ படிக்கிறதா, அல்லது அப்போ படிக்கிறதா, இல்லை வந்து இதை படிக்கிறதா அதை படிக்கிறதா அப்படின்னு தொடங்கிய பின் அந்த செயலை பற்றி நீங்கள் சிந்திச்சா அந்த செயலில் நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்காது, குற்றம்தான் ஏற்படும். ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி எவ்வளோ வேணாலும் சிந்திக்கலாம், சிந்தித்த பின் தொடங்கணும். தொடங்கிய பின் அந்த செயலை பற்றி எண்ணி பார்க்கிறது என்பது குற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்து பாருங்க, நன்றாற்றால் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. இப்ப பாருங்க, நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அதாவது நன்மை ஆற்றல் உள்ளும், நன்மை செய்யறதுனாலையும் சில சமயம் தவறு ஏற்படும். அதாவது நீங்க ஒருவருக்கு ஒருவரோட குணமறிந்து அவங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் நன்மை செஞ்சதுனாலையும் நன்மை செய்தால் நமக்கு நன்மைதான் வரும் அப்படின்னு நினை கிடையாது. ஒருவருக்கு நன்மை செய் நன்மை செய்யறதா இருந்தாலும் அவர்களோட குணமறிந்து நன்மை செய்யணும். அப்படி நாம் நன்மை செய்யாமல் இருந்தால் நன்மை செய்தாலும் தீமை வந்து சேரும். நன்றாற்றால் உள்ளும் நன்மை செய்தாலும் தவறுண்டு தீமை ஏற்படும். எப்படி, எதனால? இதுதான் வந்து அவங்க சொல்ல வந்தது. எதனாலங்கிறாங்க பாருங்க. அவரவர் பண்பறிந்து அவரவர் குணமறிந்து ஆற்றா கடை. அவரோட ப அவரவர் பண்பறிந்து நீங்க செய்யலைன்னா அந்த நன்மை செய்ததுனாலே உங்களுக்கு தீமை தான் வந்து சேரும் சொல்றாங்க.
அடுத்து பாருங்க, சுற்றந்தலால். சுற்றந்தலால்ங்கிற அதிகாரம். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காக்கை கரவா கரைந்துண்ணும். காக்கை கரவா கரைந்துண்ணா காகம் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தன் சுற்றத்தாரை கூவி அழைத்து உண்ணும். ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. ஆக்கம்னா செல்வம். செல்வமும் அத்தகைய பண்புடையவர்களிடம்தான் சேரும். நம்மளுக்கு செல்வம் சேரும்னா நம்ம எப்படி இருக்கணும்? காக்கை எப்படி தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தன்னை சுத்தி இருக்கிறவங்களை கூவி அழைத்து சாப்பிடுதோ அந்த மாதிரி குணம் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து செல்வமும் சேரும். ஆக்கமும் அன்ன நீரார்க்கே, அந்த குணமுடையவர்களுக்கே உள. உளனா சேரும்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மடியின்மை. மடினா சோம்பல். மடினா என்னது? சோம்பல். சோம்பலை தான் மடின்னு சொல்லுவோம். மடினா என்னது? சோம்பல். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புவர். குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை தம் குடியை நம்மளோட குடும்பத்தை, குடினா இங்க குடும்பம்னு வச்சுக்கோங்க. தம் குடியை குடியாக வேண்டுபவர், சிறந்த குடும்பமாக மாற்ற நினைப்பவர். சோம்பலை துன்பமாக கருதி மடியை மடியா ஒழுகல். மடிங்கிறது மடியைனா சோம்பலை, மடியா ஒழுகல்னா துன்பமாக கருதி எனது முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். சோம்பலை வந்து துன்பமாக கருதி அதை விட்டொழிச்சு என்ன செய்யணும்? முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். அவங்க தான் வந்து என்னது? தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புவர். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். அதாவது தம் குடு குடும்பத்தை சிறந்த குடும்பமாக நினைக்க, அதாவது சிறந்த குடும்பமாக வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு பேர் வாங்கி தரணும்னு நினைக்கிற குழந்தைங்க சோம்பல் இல்லாமல், சோம்பலை வந்து ஒரு துன்பமாக கருதி அதுலேருந்து விடுபட்டு மேலே வந்து படிக்கணும். அப்போ நீங்கள் நல்ல மார்க் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எடுத்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸை வந்து ப காப்பா என்ன செய்வாங்க? பாராட்டுவாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. மடியின்மைனா சோம்பல், மடினா சோம்பல், மடியின்மைனா சோம்பல் இல்லாமல் இருக்கிறது. இடுக்கண் அழியாமை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது இங்கே பாருங்க, இடுக்கண் அழியாமை அப்படிங்கிற அதிகாரத்துல இடும்பைன்னு சொல்லியிருக்காங்க. இடும்பைனா துன்பம், துன்பத்திற்கு துன்பம் படுப்பர், அதாவது துன்பம் வந்த போதும் வருந்தி கலங்காதவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், துன்பத்திற்கே துன்பத்தை கொடுப்பவர். யாரு துன்பத்திற்கே துன்பத்தை கொடுப்பவர்? இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். அதாவது இடு துன்பம் வந்த போதும் துன் வருத்தப்படாமல் அதை வந்து வருத்தப்படாம அதை வந்து ஃபேஸ் பண்றவங்க, அந்த துன்பத்தை வந்து என்ன செய்யறவங்க?
ஃபேஸ் பண்ணுறவங்க, வருந்தி கலங்கி உட்காராம அதை வந்து மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணுறவங்க துன்பத்திற்கே துன்பத்தை கொடுப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பத்திற்கு துன்பம் ப கொடுப்பவர் யாரு? இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். துன்பத்தை கண்டு கலங்காமல் என்ன செய்கிற, கலங்காமல் அதை ஸ்பேஸ் பண்ணுறவங்க, அதை வந்து என்ன செய்வ என்ன பண்ணுவாங்க, அதை சமாளிக்கிற தெரிஞ்ச அறிவுடைய சான்றோர் வந்து துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பவர். அடுத்து பாருங்க, டேஸ் தீமை உண்டாகும். எது நம்மளுக்கு தீமை ஏற்படுத்தும்? செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருக்கிறதும் செய்யத்தகாத செயல்களை செய்கிறதும் நம்மளுக்கு தீமை உண்டாக்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து என்னது? தீமை உண்டாக்கும். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? சோம்பல் இருக்கக்கூடாது. அதுதான் மெயின். அடுத்து பாருங்க, எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எழுத்தென்ப. தேங்கிறத பிடிக்கணும். தூ கூட்டல் ஏ, எழுத்து கூட்டல் என்ப. அடுத்து பாருங்க, கரைந்து உண்ணும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னது? கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கற்றனை தூறும். இந்த தூ கூட்டல் ஊ சேர்ந்து தூ அப்படின்னு மாறும், கற்றனை தூறும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. கற்கும் முறை எப்படி கற்கணும்? பிழை இல்லாமல் கற்கணும். உயிர்க்கு கண்கள் போன்றது என்னது? எண்ணும் எழுத்தும். விழுச்செல்வம் எது சிறந்த செல்வம்? கல்வி. எண்ணி துணிக, எதையும் எண்ணி துணிகன்னு என்ன சொல்லியிருக்காங்க? கருமம். கருமம்னா என்னது? செயல். கரவா கரைந்துண்ணும், கரைந்து உண்றது எது? காகம். இப்ப பாருங்க, குருவினா கேட்டிருக்காங்க. நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும் எப்போது? இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் இங்க இருக்கு பாருங்க. நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும். நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நன்மை செய்தாலும் தீமை வந்து சேரும். இதுதான் குருவினால முதல் கொஸ்டினுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க, தீமை உண்டாக்கும் இரண்டு செயல்களை எழுதுக. தீமை உண்டாக்கும் இரண்டு செயல்களை எழுதுக. செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் யாரு? துன்பத்தை வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர். இது தேர்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சர். ஓகேவா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? பாடப்பகுதியில் படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. இங்க பாருங்க, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு படிச்சோம்ல. என்ன எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இந்த இந்த திருக்குறள் தான் இங்க வரணும், இரண்டாவது திருக்குறள். அடுத்து பாருங்க, இது என்னது?
இது இதையும் இதையும் இது பண்ணி பாடப்பகுதியில் படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுகன். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த இந்த படத்துக்குரிய இந்த படத்துக்கு வந்து இந்த இந்த திருக்குறள் மூன்றாவது திருக்குறள் தான் முதல் படத்துக்கு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும், இது கேணி மாதிரி கொடுத்துருக்காங்களா, இது வந்து படிக்கிறாங்களா? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இந்த எண்கள் எழுத்து ரெண்டையும் கொடுத்துருக்காங்களா? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ரெண்டாவது திருக்குறள். இதுல மூன்றாவது திருக்குறள், இது இரண்டாவது திருக்குறள். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.